உண்மையில உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. கொஞ்சம் சத்தம் போடாம இருக்கீங்களா? இப்போ எதுக்கு வந்துருக்கீங்க நீங்க? யாரு ஒண்ணுமே காணாம், எல்லாம் சின்ன பிள்ளைங்க பெரியவங்க. இது ஓப்பன் டோர்னமெண்ட்டு சொன்னாங்க, நடத்தினவங்க சொன்னாங்க, சிறப்பாக பண்ணிருக்காங்க. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அமைதியாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு சொல்ல வேண்டிய தகவல்லாம் என்னுடைய அண்ணன் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ அருமையான ஒரு தருணம், லில்லி புட்டு அகாடமி. அதை பற்றி சொல்லணும்னா உண்மையில மிக சிறப்பாக சொல்லணும். ஏன்னா இங்கே வந்து செஸ்ஸில் வந்து ஒரு போட்டி நடத்துறதுன்னா சாதாரணப்பட்டதில்லை. இந்த லில்லி புட்டு அகாடமி வந்து சிறப்பாக செயல்படுறாங்க. லில்லி புட்டோட அதோட இணைஞ்சு பார்த்தீங்கன்னா Lions Club of Trichy Golden Bazaar, அது என்னோட நண்பர்கள் அவர்களும் இணைந்து, அது வரம் ப்ரமோட்டர்ஸ் நம்மளுடைய ரூபன் அவர்கள் 3 பேரும் இணைந்து இந்த சிறப்பான ஒரு செஸ் போட்டியை நடத்துகிறாங்க. இது உங்களுக்கு சந்தோஷம் தானே? சந்தோஷம் தானே? இப்போ எதுக்கு வந்துருக்கீங்க? சந்தோஷமா தெரியலையே, சந்தோஷமா தெரியலையே. எல்லாம் சிரிங்க, மூஞ்சி நல்லா எல்லாம் ஒரு கை தட்டுங்க. அந்த வர எல்லாத்துக்கும் முடியும். ரொம்ப மகிழ்ச்சி. இதில் பார்த்தீங்கன்னா இமயா செல்வி மெமோரியல், இது முக்கியமான ஒரு நிகழ்வு. அவங்களுக்காக மெமோரியலில் சிறப்பாக செயல்படுறாங்க. அவங்களுடைய டாட்டர்ஸ் அண்ட் சன்னு சிறப்பாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக நல்லா வருவீங்க. ஏன்னா பார்த்தா செஸ் போட்டி நடத்துகிற சாதாரண இல்லை. ஏற்கனவே எல்லாத்தையும் குகேஷ் அதெல்லாம் சொல்லிட்டாங்க. நீங்கள் வருங்கால குகேஷா வரணும்னு யார் யார் ஆசைப்படுறீங்க? Yes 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 yes, பார்த்தீங்களா? Very good. எத்தனை பேர் பாருங்க. இதுதான் வந்து நம்மளுடைய திருச்சி மண். சாதாரண திருச்சி மண்ணில் வந்து எத்தனை குகேஷ் உருவாக்குறாங்க பார்த்தீங்களா? அது வந்து நம்ம லில்லிபுட் அகாடமி உருவாக்குது, அப்படிதானே? என்னாச்சு? சரி, ரொம்ப பேசாதீங்கன்னா, ஏன்னா எல்லாம் உங்களோட போட்டி ஆர்வத்தில் இருக்கீங்க. ஒவ்வொரு சிறப்பாக விளையாடுங்க. இந்த விளையாட்டானது புத்தி கூர்மையாக இருக்கணும். உங்களுடைய ஷார்ப்னஸ் வந்து இந்த ஒரு செஸ் போட்டியில் காமிக்கணும். ஒவ்வொரு காய் எப்படி நகர்த்தணுங்கிற இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சோல்ஜரு, அப்படி பாருங்க எலிஃபண்ட்டு, அப்படி கடைசியாக தான் வந்து ராணி எங்கே வேணாலும் போகும்ல. நம்ம இதில் நிறைய ராணி இருக்காங்க, அப்படிதானே? எவ்வளோ ராணி இருக்காங்க பாருங்க. ராணி எங்கெங்க போகும்? எல்லா இடத்துலையும் ராணி போகும், எங்கே வேணாலும் பூந்து விளையாடும். ராஜா என்ன பண்ணுவாரு? என்ன பண்ணுவார் ராஜா? அமைதியா உட்கார்ந்து இருப்பாரு. ஆனா அறிவுரை மட்டும் சொல்லிட்டு இருப்பாரு. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. இந்த தருணத்துல உங்களை வாழ்த்துறேன். இப்பொழுது வாழ்த்தி இந்த போட்டியை திறப்பதில் முயற்சி அடைங்க. துவங்குவோம். இன்னும் சிறப்பாக நீங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை.